EPS அணியை சேர்ந்தவர்கள் OPS அணியை சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த சந்திப்பில் யார் யாரெல்லாம் பங்கேற்க வாய்ப்பிருக்கிறது? இது குறித்தான விவரங்கள் என்ன?
மக்களவை தேர்தலை பொறுத்தவரைக்கும் அதிமுக தோல்வியை சந்தித்திருக்கிறது. கிட்டத்தட்ட 35 தொகுதிகளில் அவர்கள் நேரடியாக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டார்கள். அனைத்து தொகுதிகளிலுமே தோல்வியை தழுவியிருக்கிறார்கள். 7 இடங்களில் அவர்கள் டெபாசிட் வைப்பு தொகையை இழந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் OPS சுயேட்சை சின்ன பலாப்பழம் சின்னத்தில் ராமநாதபுரத்தில் போட்டியிட்டார். அங்கு அவர் 2 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று தோல்வியை தழுவினார். இந்த நிலையில் அதிமுக அனைவரும் ஒன்றிணைவது குறித்து தற்பொழுது சென்னை முழுவதுமே ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கிறது. அதில் அதிமுக அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும், அது ஒற்றுமைக்கான வழி, இதுவே நேரம். 2026ஆம் தேர்தல் சட்டமன்ற தேர்தலை நாம் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அனைவரும் ஒன்றிணைந்து அந்த தேர்தலை சந்திக்க வேண்டும், அதற்கான முன்முயற்சியை எடுக்க வேண்டும் என்று அந்த போஸ்டரில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த போஸ்டரை பொறுத்த வரைக்குமே OPS அணியை சேர்ந்த JCD Prabhakaran, முன்னாள் MLA சட்டமன்ற உறுப்பினர் JCD Prabhakaran சார்பாக இந்த போஸ்டர் என்பது ஒட்டப்பட்டிருக்கிறது. நாளைய தினத்தில் நாளை மாலை தனியார் ஹோட்டலில் OPS அணியை சேர்ந்த வைத்தியலிங்கம், புகழேந்தி, JCD Prabhakaran, Panruti Ramachandran உள்ளிட்டோர் ஆலோசனையில் ஈடுபட போவதாகவும் இந்த ஆலோசனையில் ஒன்றிணைவது குறித்து
EPS அணியை சேர்ந்தவர்கள் OPS அணியை சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த சந்திப்பில் யார் யாரெல்லாம் பங்கேற்க வாய்ப்பிருக்கிறது? இது குறித்தான விவரங்கள் என்ன?
தகவல் வெளியாகி இருக்கிறது. நாளைய தினத்தில் அதிமுகவில் மிக ஒரு பெரிய பரபரப்பு ஒன்று காத்திருக்கிறது என்றெல்லாம் தகவல் வெளியாகி இருக்கிறது. முன்னாள் அமைச்சர்களை சந்தித்து இந்த ஒன்றிணைவது குறித்தும் அதற்கான முக்கியத்துவம் என்ன என்பது குறித்தும் OPS அணியினர் வலியுறுத்தப் போவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.